வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பால் சொரா, ஒரிஜினல் பால் சொரா இதுதாங்க. இதுதான் சமைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம், இந்த குழந்தை பிறந்தவங்களாம் சாப்பிட்டோம்னா இந்த பால் நிறையா சுரக்குன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. நம்ம இதை கட் பண்ணிக்கிட்டே பேசலாம் வாங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பால் சொரா பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ மீனுங்க இது. பிரட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வெள்ளையும் ரோஸும் கலந்த மாதிரி இருக்கும். இதுதான் வாய். இந்த இருக்கு பாருங்க, வாய் தான். கண்ணெலாம் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பால் சுறா மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலசிக்கலாம். இப்போ மீனை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே கறி தாங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதில் ஊறுகாய் தான் போட போகிறோம். அதனால் சின்ன சின்ன பீஸாக இந்த பார்த்திங்கன்னா சென்டர் முள் மட்டும்தான், இந்த எலும்பு இது. வெறும் முட்டைலாம் இருக்குதுல்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
நம்ம அலசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். இது தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். உரிச்சி எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கு பாருங்க தோல். நம்ம ஊறுகாய் போடுறதுனால அப்படியே போடுறோம். வெறும் பாதி அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இது ஊறுகாய்க்கு போதும். இப்போ மிச்சம் இருக்கிற இந்த தலை கிளையெல்லாம் சேர்த்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதுலேயும் சதெல்லாம் இருக்குது. குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். கம்மியாக கட் பண்ணி சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா அப்படியே பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா மீன் கறின்னே சொல்ல முடியாது, மட்டன் கறி மாரி இருக்குது.
பால் சுறா மீன் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், வெந்தயம், உப்பு, பூண்டு, சீரகம், பட்டை மிளகாய்,
கடுகு, கருவேப்பிலை,
மிளகு, பால் சுறா மீன், செக்கில் ஆடிய சுத்தமான நல்லெண்ணெய்.
சுறா மீன் ஊறுகாய் செய்கிறதுக்கு அடுப்பை தைக்க போகிறோம். அடுப்பு அருமையாக எரிஞ்சிட்ருக்கு. வானல் வச்சிடலாம். வானல் அருமையாக சூடாகிடுச்சு. நம்ம வெந்தயத்தை வறுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வறுக்கணும். இது கூடவே மிளகு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மிளகு அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக.
இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. அருமையாக பொரிஞ்சிருச்சு. இப்போ காரத்துக்காக ஒரு 10-15 மிளகா கூட போடலாம், நல்லா காரமாக இருக்கும். இந்த மிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துட்டோம். இது கொஞ்சம் சூடு ஆறணுன்னா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கிள்ளி வச்ச பட்டை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட உரிச்ச பூண்டு சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே மீனை நல்லா பிரட்டி விட்டுக்கணும். சீக்கிரம் வந்துருங்க இந்த மீன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த நல்லெண்ணெயிலே வேகணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வேக வச்சிடலாம். இந்த மாதிரி அருமையாக வெந்துடுச்சு.
பார்த்தீங்கன்னா மீன் அருமையாக வெந்துட்டு இருக்கு. நம்ம மசாலா வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அது அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு எல்லாமே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாய் அருமையான சுவையில் இருக்கும். பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு. உப்பு சேர்த்துட்டோம். அப்படியே தட்டி விட்டுக்கலாம். ஆஹா, கம்ம கம்ம கம்மன்னு வாசனை பாருங்க. பார்த்தீங்கன்னா சுறா மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி ஆற வச்சிடலாம். ஆஹா ஆஹா, பார்த்தீங்கன்னா அருமையாக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அன்னத்தை வச்சு சாப்பிட போகிறோம். வாசனையே பாருங்கள், அப்படியே கம கம கம்மன்றது வேறு லெவலுங்க. பார்த்தீங்கன்னா கறிலாம் அருமையாக வெந்துருச்சுங்க. பாருங்க, பொச பொசன்னு வெந்துட்டு அருமையாக இருக்குது. அப்படியே இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அருமையான சுவைங்க, சூப்பராக இருக்குது. இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம பழைய சோத்துக்கு வச்சு அடித்தோம்னா வேறு லெவலில் இருக்கும். சூப்பர், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.